அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchenல இஃப்தார் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுவும் Fruit Custard. வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Fruit Custard பண்ணுறதுக்கு அஞ்சு வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். Custard பவுட்ரு அஜுவா பிராண்ட் எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் ஆறுன பால் எடுத்திருக்கேன். பச்சை முந்திரி ஒரு கப், மாதுளம்பழம் ஒரு கப், ஆப்பிள் ஒரு கப், பைனாப்பிள் ஒரு கப், பனானா ஒரு கப் எடுத்திருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Custard பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் முக்கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை ஒரு பேனில் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி சூடு பண்ண ஆரம்பிச்சிடுறேன். எடுத்து வச்ச ஆறுன பாலில் மூணு ஸ்பூன் Custard பவுடர் சேர்த்துக்கிறேன். Custard பவுடரை சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். அப்படி இல்லைன்னா அடியில் படிஞ்சிரும். ஒரு பக்கம் பால் சூடேறிட்டுருக்கு. பால் நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பால் லைட்டாக சூடேறினதும் இந்த Custard பவுடர் அதில் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி வச்ச Custard பவுடர் மிக்சிங்கை இதில் சேர்த்துட்றேன். கைவிடாமல் கலரிட்டு இருக்கணும். ஒரு மூணு நிமிஷத்தில் திக்காக ஆரம்பிச்சிரும். Custard பவுடர் சேர்த்ததும் பால் நல்லா திக்காயிருச்சு. இப்போ நான் இதில் சீனி சேர்த்துக்கிறேன். வீட்டில் இருக்க ஸ்பூனுக்கு நார்மல் ஸ்பூன் தான். அதில் அஞ்சு ஸ்பூன் சீனி சேர்த்துருக்கேன். சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். Custard மில்க் நல்லா திக்காயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். Custard மில்க் நல்லா ஆறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். ரெடி பண்ண Custard புட்டிங்கை ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸையாக அது உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு பச்சை முந்திரி சேர்த்துக்கிறேன். அடுத்து பைனாப்பிள் சேர்த்துக்கிறேன். அடுத்து பனானா சேர்த்துக்கிறேன். அடுத்து ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். அடுத்து மாதுளம்பழம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா ஃப்ரூட்ஸையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். Iftaar Time இல் எடுத்து சாப்பிடும்போது நல்ல ஜில்லுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.